அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. Pakistan Afghanistan இடையேயான மோதல் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இரண்டு நாட்களுக்கு முன்பு இரண்டு நாடுகளும் எல்லையில பயங்கரமான துப்பாக்கி சண்டையில ஈடுபட்டாங்க. இது போராக உருவாகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில Pakistan Afghanistan மோதலுக்கு Durand Line-உம் ஒரு காரணம் அப்படிங்கிற ஒரு புதிய தகவல் வெளியாகி இருக்கு. இந்த Durand Line-னா என்ன, அது ஏன் இரண்டு நாடுகளிடையே பிரச்சனையாக இருக்கு அப்படிங்கிறது பற்றி தான் நம்ம இப்போ விரிவா பார்க்க போறோம். ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் அண்டை நாடுகளா இருக்காங்க. இரண்டு நாடுகளும் அவங்களோட எல்லைகளை பகிர்ந்துக்கிறாங்க. இரண்டு நாடுகளையும் பிரிக்கக்கூடிய வகையில ஈரான்ல இருந்து சீனா வரைக்கும் மொத்தம் இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு பார்டர் அமைஞ்சிருக்கு. இந்த எல்லையில ஒரு பகுதியில ஆப்கானிஸ்தானும் மற்றொரு பகுதியில பாகிஸ்தானும் செயல்பட்டு வருது. ஆப்கானிஸ்தான்ல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆட்சியை பிடித்த தாலிபான் அரசு முதல் முதலா அங்கீகரித்த நாடுன்னா அது pakistan தான். ஆனா தற்போது இரண்டு நாடுகளிடையே தான் பயங்கரமான மோதல் ஏற்பட்டிருக்கு. ஆனாலும் கூட ஆப்கானிஸ்தான்ல செயல்பட்டு வரக்கூடிய டிடிபி அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் பாகிஸ்தானை தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. தெஹ்ரீ தாலிபான் pakistan அப்படிங்கிறதோட சுருக்கம் தான் டிடிபி. இந்த அமைப்பை தான் pakistan தாலிபான்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. இவங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது பாகிஸ்தான்ல அவங்களுடைய ஆட்சியை அமைக்கணுங்கிறது. இதனாலதான் ஆப்கானிஸ்தான்ல இருந்து pakistan மீது இந்த டிடிபி அமைப்பினர் தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதற்கு பதிலடியா டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி பாகிஸ்தானோட போர் விமானங்கள் ஆப்கானிஸ்தான்ல பக்டிகா மாகாணத்துல பர்மால் மாவட்டத்துல இருக்கக்கூடிய டிடிபி அமைப்பினருடைய கேம்ப் மேல வந்து தாக்குதலை நடத்தினாங்க. இதுல நாற்பத்தி ஏழு பேர் பலியானாங்க. இருபதுக்கும் அதிகமான பெண்கள், குழந்தைகளும் இதுல இறந்து போயிருக்காங்க. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த தாலிபான்கள் பாகிஸ்தானோடு மோதலை வந்து தொடங்கினாங்க. Pakistan Afghanistan எல்லையில பதினைந்தாயிரம் தாலிபான்கள் முகாமிட்டிருக்காங்க. நேற்று முன்தினம் கூட பாருங்க, அதிகாலையில பாகிஸ்தானுடைய எல்லைக்குள்ள நுழைந்த தாலிபான்கள் பாகிஸ்தானோட ராணுவ நிலைகளை குறிவைத்து தாக்குனாங்க. பதிலுக்கு pakistan ராணுவமும் பதிலடி தாக்குதலை தொடங்குச்சு. நீண்ட நேரம் இரண்டு நாடுகளிடையே இந்த மோதல் வந்து நீடிச்சது. தாலிபான்களுடைய தாக்குதல்ல பத்தொன்பது ராணுவ வீரர்கள் பலியாகி இருக்காங்க. இன்னொரு புறம் பாகிஸ்தானுடைய ராணுவ தாக்குதல்ல பதிமூன்று தாலிபான்கள் இறந்திருக்கிறதா pakistan தரப்புல சொல்லப்படுது. இந்த மோதலுக்கு டிடிபி அமைப்பினர் பாகிஸ்தான்ல ஆட்சியை பிடிக்கக்கூடிய நோக்கத்துல தான் வந்து மோதுறாங்க அப்படிங்கிறது ஒரு காரணம்னு சொல்லப்பட்டாலும் கூட இதே மாதிரி இன்னொரு காரணமும் இருக்கு. அதுதான் Durand Line. அதாவது இந்த Durand Line அப்படிங்கிறது Afghanistan pakistan நாடுகளை வந்து இரண்டா பிரிக்குது. Pakistan Afghanistan நாடுகளுடைய எல்லை கட்டுப்பாட்டு கோடு.
இந்த Durand Line ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டுல உருவாக்கப்பட்டது. அப்போது afghanistan தனி எமிரேட்டா செயல்படுறதுக்கு ஆங்கிலேயர்கள் அனுமதி கொடுத்திருந்தாங்க. அந்த சமயத்துல pakistan அப்படிங்கிற ஒரு நாடே இல்லாம தான் இருந்தது. அதாவது இப்போதைய pakistan பகுதிகள் நம்ம நாட்டோடு இணைஞ்சிருந்தது. நம்ம நாடு ஆங்கிலேயர்கள் வசம் இருந்ததுனால பிரிட்டிஷ் இந்தியா அப்படின்னு ஒட்டுமொத்தமா அழைச்சிட்டு இருந்தாங்க. இதற்கிடையே தான் afghanistan தனி எமிரேட்டா ஆங்கிலேயர்கள் வந்து அங்கீகரித்த நிலையில afghanistan மற்றும் பிரிட்டிஷ் இந்தியாவை இரண்டையும் பிரிக்கக்கூடிய வகையில ஆங்கிலேயரான ஹென்ரி மார்டிமர் டொராண்ட் அப்படிங்கிறவர் தான் வந்து இந்த எல்லைக்கோட்டை வரைஞ்சாரு. அதனாலதான் அவருடைய பெயர்லேயே இந்த லைன் குறிப்பிடப்படுது. இந்த Durand Line அப்படிங்கிறது பிரிட்டிஷ் இந்தியா afghanistan எமிரேட்டை வந்து பிரிக்கக்கூடிய வகையில் இருந்தது. அதோடு இந்த லைன் பார்த்தீங்கன்னா வெறுமனே கண் பார்வையில ஆங்கிலேயர்களால ஒருதலை பட்சமாக எல்லையாக வரையறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. மக்களிடம் எந்த கேள்விகளும் அந்த நேரத்துல கேட்கப்படலை. இதனால இந்த எல்லைக்கோடு அப்படிங்கிறது afghanistan பிரிட்டிஷ் இந்தியா எல்லையில வசிக்கக்கூடிய அந்த பாஸ்தூன் மக்களை இரண்டாகவே பிரிச்சுடுச்சு. அந்த பாஸ்தூன் மக்கள்ல ஒரு பகுதியினர் அப்போது ஆப்கானிஸ்தானுக்கும் இன்னொரு பகுதியினர் பிரிட்டிஷ் இந்தியாவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளும் வந்துட்டாங்க. இந்தியாவிலிருந்து தனி நாடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழுல pakistan உருவானது. அப்போது ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இந்த Durand Line தொடர்பா பிரச்சனை ஏற்பட ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது pakistan அந்த Durand லைனை தங்களுடைய அதிகாரப்பூர்வ எல்லையா அறிவிச்சிட்டாங்க. அதற்கு afghanistan ஒத்துக்கலை, தொடர்ந்து எதிர்ப்பை தான் தெரிவிச்சாங்க. இரண்டு நாடுகள் இடையேயான எல்லையை மறுவரையறை செய்யணும். பாஸ்தூன் மக்கள் ஆப்கானிஸ்தான்ல தான் அதிகமா வசிக்கிறாங்க. இதனால இந்த Durand Line மூலமா பிரிக்கப்பட்டு பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியா இருக்கக்கூடிய அந்த பாஸ்தூன் மக்களுடைய இடங்களை afghanistan வசமே வந்து மறுபடியும் ஒப்படைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அங்க இருக்கக்கூடிய afghanistan மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. ஆனா pakistan அதற்கு ஒத்துக்கிற மாதிரி தெரியல. மாறாக இந்த Durand லைனை pakistan இதுவரைக்கும் தங்களுடைய அதிகாரப்பூர்வமான ஒரு பார்டராகவே வச்சிருக்காங்க. ஆனா இப்போது வரைக்கும் afghanistan அரசு அதை ஏத்துக்கவே இல்லை. எனவேதான் பாகிஸ்தான்ல எப்படியாவது ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு முனைப்புல செயல்படக்கூடிய அந்த டிடிபி அப்படிங்கிற pakistan தாலிபான்கள் தொடர்ந்து அந்த நாட்டுல வந்து மோதல் போக்கில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இரண்டு தினங்களுக்கு முன்பாக கூட அந்த Durand லைனை தாண்டி போயிட்டு தாலிபான்கள் பாகிஸ்தானுக்குள்ள நுழைந்து அந்த நாட்டுடைய இராணுவ நிலைகளை குறி வைத்து தாக்குதலை நடத்தி இருக்காங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.